Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி டூ சுற்றுச்சூழல் மேலாண்மை. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சுருக்கமாக விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் சுருக்கமாக விடையளி. இது கீழே வந்து ஃபோர் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், மழைநீர் சேமிப்பின் முக்கியத்துவங்கள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred and twenty த்ரீல இருக்குது. Page number three hundred twenty த்ரீல மழைநீர் சேமிப்பினால் உண்டாகும் நன்மைகள், இந்த டைட்டில் கீழே உள்ள இந்த ஃபோர் பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இதான் சுருக்கமாக விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். சுருக்கமாக விடையளியில் அதனால் சு ஒன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், உயிரி வாயுவை பயன்படுத்துவதன் நன்மைகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred and twenty ஒனில் இருக்குது. Page number three hundred twenty ஒனில் இந்த டைட்டில் கீழே ஃபைவ் பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபைவ் பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கழிவுநீர் சுற்றுச்சூழலில் ஏற்படுத்தும் விளைவுகள் யாவை? கழிவுநீர் சுற்றுச்சூழலில் ஏற்படுத்தும் விளைவுகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கழிவுநீர் விவசாய நிலங்களை அசுத்தப்படுத்துகிறது. செகண்ட் பாயிண்ட், சுற்றுச்சூழல் சீர்கேட்டையும் ஏற்படுத்துகிறது. தேர்ட் பாயிண்ட், பலவிதமான நோய்கள் உருவாக காரணமாகிறது. இதுதான் வந்து தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இப்படி எழுதி வச்சுக்கோங்க பேப்பரில். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், காடு அழிப்பினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred and சிக்ஸ்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீனில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் சுருக்கமாக விடையில் உள்ள ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஏற்கனவே இது வந்து ஒரு வாக்கியத்தில் விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் மார்க் பண்ணிருக்கலாம். அதே ஆன்சர் தான் இந்த சுருக்கமாக விடையளி ஃபோர்த்துக்குள்ள ஆன்சரும் வரும். ஓகே, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள சுருக்கமாக விடையளி, அது கீழே உள்ள ஃபோர் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள விரிவாக விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.